ஹாய், வணக்கம். வாங்க, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா வீடியோக்குள்ளே போகலாம்.
அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முதல்ல இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.
என்ன வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோன்னா, மழை தாங்க, விடாத மழை, அட மழை பெய்யுதுங்க. எல்லா ஊர்லேயும் மழை பெஞ்சிட்ருக்கு. மழை சீசன்னா மழை பெய்யுதுன்னா செய்யுங்க. எங்கள் ஊரில் எல்லா ஊர்லேயும் மழை பெய்யுதுங்க. காலை, மதியம், நைட்டு மழை பெய்யுதுங்க. வெளியில் போக முடில, துணி காய வைக்க முடில. காய போடுற துணியை மழை பெய்யுதுங்க. வெளியில் பாருங்கள், செம்ம மழை பெய்யுதுங்க, விட மாட்டுதுங்க. பசங்க காலையில் ஸ்கூல் போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. நைட்டில் பெஞ்சால் பரவாயில்லங்க. காலையில் பெய்யுது, மதியானம் பெய்யுது, நைட்டு பெய்யுது. துணியை காய வைக்க முடியலங்க. மழை காலம் வந்துச்சுன்னா நமக்கு துணி காய வைக்கிறதாங்க பெரிய கஷ்டமாக இருக்குது. பசங்க யூனிஃபார்ம் துவைச்சி காய வைக்கல பெரிய பாடாக போயிடுதுங்க. எல்லா ஊர்லேயும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. எல்லாருக்கும் இந்த கஷ்டம்தான். பசங்களுக்கு பால் ஆற்றி கொடுத்துட்டு சூடாக டீயை போட்டு குடிப்போன்னு வந்தாச்சுங்க. மழை பெய்யும் போது சூடாக டீ தான். பசங்களுக்கெல்லாம் டீ குடிக்க மாட்டாங்க. நம்ம மட்டும் டீயை போட்டு குடிச்சிட்டு நம்ம மற்ற மற்ற வேலையை பார்க்கலாங்க. என்னங்க பண்ணுறது, மழை டைமில் எந்த வேலையும் செய்ய முடியலங்க. வெளியில் போக முடியல. எல்லாருக்கும் அந்த கஷ்டம்தான். மழை பெஞ்சால் என்ன பண்ண முடியும்? வீட்டுக்குள்ளேயும் இருக்க முடியாது, வெளி வேலைக்கு போய் தான் ஆகணும். வீட்டில் என்ன வேலை? வீட்டில் நம்ம சமைக்கலாம், மற்ற மற்ற வேலையை பார்க்கலாம். வெளியில் போகிறவங்களுக்குலாம் வீட்டுக்கு திரும்ப வரணும்ல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒன்று எதாவது வாங்கிட்டு வரணுன்னா மழை நைட்டில் பெய்யறஞ்சிட்டா எந்த கஷ்டம் இல்லைங்க. பகலில் பெய்ய பசங்க ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வரத்துக்குள்ள பாவம் படாத பாடுபடுறாங்க. ஆட்டோ ஓட்டி இறங்குறதுல நனைஞ்சிட்டு வந்துடுறாங்க. பசங்களுக்கு இடைவிட்ட நேரத்தில் மழை பெய்யலாம். நமக்கு ஒரு வெளியில் போகணும், வெளியில் வேலைக்கு போகிறாங்க, வீட்டுக்கு வரது ரொம்ப கஷ்டங்க. இப்போ பசங்களுக்கு பாலாற்றிட்டு எனக்கு டீயும் போட்டுட்ருக்கேன். டீ கொதிச்சிட்ருக்குங்க. எல்லார் வீட்லேயும் இந்த சிரமம் மழை நாள் வந்துட்டா. எனக்கு பெரிய கஷ்டம் இந்த துணி காய வச்சு மடித்து வைக்கிறதாங்க. துணியை துவைச்சிடலாம் மிஷினில் போட்டு, அதை ட்ரையாக காய வைக்கணும்ல. வெயில் அடிக்க மாட்டுதுங்க. அது தொடர்ந்து ஒரு 2-3 நாள் தொடர்ந்து மழை விட மாட்டுதுங்க. மழை தொடர்ந்து துணியை கொண்டு மேலே போட்டால் நனைச்சிடுது. வெளியில் எங்கேயாவது கிளம்பலான்னு பார்த்தா டக்குன்னு மழை வருது. இந்த டீ எனக்கும் கொதிச்சிச்சிங்க. டீயை குடிச்சிக்கிட்டே பேசலாம். பசங்களுக்கு இதை பாலாற்றிட்டேன். தம்பி பையன் என்ன சொன்னால், சூடாக எதாவது செஞ்சு கொடுமா, மழை பெய்யுதுமா அப்படின்னா. அவனுக்கு ஸ்வீட் கார்னா ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு வீட்டில் இருக்கிற பிஸ்கெட் ஐட்டம்லாம் பிடிக்க மாட்டுதுங்க. இப்போ இருக்கிற பிள்ளைங்கள்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம வச்சுருந்தாலும் எடுக்க மாட்றாங்க. முன்னெல்லாம் ஸ்நாக்ஸ்னால் கடையில் வாங்கிட்டு வந்து, இப்போல்லாம் என்னன்னாக்கா ஸ்வீட் கார்ன் இருக்கா, பாப்கார்ன் இருக்கா, சிக்கன் 65 இருக்கா, காலிஃப்ளவர் 65 இந்த மாதிரி ஐட்டம் தாங்க கேட்குறாங்க. பஜ்ஜி போட்டு தரியா, அது மழை நேரத்துக்கு சூடாக சாப்பிட்டா தேவலான் இருக்கும். இது ஸ்வீட் கார்ன் வாங்கி 2 நாள் ஆச்சுங்க. சரி மழை பெய்யுதா பசங்க கேட்குறாங்க, நான் சாப்பிட்டுட்டு படிக்கிறேம்மா அப்படின்றாங்க எக்ஸாமுக்கு. சரின்ட்டு அதையும் ஒரு வேளை அடுப்பில் வச்சுட்டேன். அது ரெடி ஆகிடுச்சு. பசங்களும் அவங்கவுங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்களும் ஓகே ஆகிடுவாங்க.
நல்லா பிள்ளைங்க விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நம்ம கம்பல் பண்ணி கொடுத்தா தான் சாப்பிட்றோம் நாங்கள். இப்போல்லாம் பரவாயில்ல, பிள்ளைங்களாம் விரும்பி கேட்கும் போது நம்ம செஞ்சு கொடுக்கலாம், தப்பே இல்லை. முன்னெல்லாம் நம்ம வந்து பிள்ளைங்கள அது சாப்பிட மாட்டாங்க, இது சாப்பிட மாட்டாங்க, நம்ம என்ன பண்ணுவோம், சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுன்னு வச்சு நம்ம சொல்லிகிட்டு இருக்கணும். இப்போல்லாம் அப்படி கிடையாது. பிள்ளைங்களாம் விரும்பி அவங்களே கேட்குறாங்க, எனக்கு இதுதான் பிடிக்கிது அதுதான் பிடிக்கிது அப்படின்னும் போது நம்ம வந்து தாராளமாக மெனக்கெட்டு பிள்ளைங்களுக்காக டைம் பார்க்காம செய்யலாம். லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோ கண்டிப்பாக வரும். அடுத்த நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். ஓகே.